நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் உலகம் முழுவதும் பேசுபொருளாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அழிந்து விட்டது, உலகத்திலிருந்தே காணாமல் போய்விட்டது கம்யூனிஸ்ட் கட்சி என்ற சொன்ன நிலையில், அழித்து விட்டோம் கம்யூனிசத்தை என்று அமெரிக்கா மாறுதட்டி கொண்டிருந்த நிலையில், கம்யூனிசத்தை கண்டாலே உள்ளூர நடுக்கம் எடுக்கின்ற சங்கிகள் அவர்களுடைய வயிற்றில், அமெரிக்காவினுடைய வயிற்றில், குறிப்பாக இந்திய சங்கிகளின் வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது இலங்கை இலங்கையிலிருந்து வருகின்ற செய்தி. அது என்னவென்றால், இலங்கையினுடைய மிகப்பெரிய புரட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடந்த மிகப்பெரிய இரத்த களரி, மிகப்பெரிய புரட்சிக்கு வித்திட்ட அந்த புரட்சியை முன்னின்று நடத்திய ஜனதா விமுக்தி பெரமுனா என்ற கட்சியினுடைய வேட்பாளர் அனுரா அனுரகுமார அனுரா குமார திசநாயகி, அதாவது ஏகேடிங்கிறவர் தான் இன்றைக்கு வெல்லக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறார். அவர்தான் சமீபத்திலே கோத்தபய ராஜபக்ஷவை, ராஜபக்ச குடும்பத்தை நாட்டை விட்டு விரட்டினார்கள் அல்லவா, இன்னொரு புரட்சி இப்போ சமீபத்திலே நடந்தது. கடந்த ஆண்டுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகள், அதை ஒன்றை ஆண்டு ஆயிருச்சு. அப்பொழுது நடந்த புரட்சிக்கும் பின்னணியிலே இருந்து இயக்கியது இந்த ஏகேடி தான் சொல்றாங்க. ஷார்ட் ஃபார்ம்ல ஏகேடி, அனுரா குமார திசநாயக. அமெரிக்க அரசின் வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. அதே போல இந்திய அரசு இந்திய சங்கிகளின் வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. இலங்கையிலே இருந்து வந்திருக்கின்ற செய்தி ஏகேடி அனுரகுமார திசநாயக்கே என்கின்ற இடதுசாரி கம்யூனிச கட்சி, அதாவது இலங்கையிலே அதனுடைய பெயர் ஜனதா விமுக்தி பெரமுனா. அந்த ஜனதா விமுக்தி பெரமுனா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த புரட்சிக்கு புரட்சியை தலைமையேற்று நடத்தியது. அதன் பிறகு சமீபத்திலே ஒன்றை ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பெரிய புரட்சி, கோத்தபய ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷ குடும்பத்தை நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டிய கட்சி என்றால் அதற்கு அந்த அந்த புரட்சிக்கு தலைமையேற்று நடத்தியவர் இந்த அனுரகுமார திசநாயக என்று சொல்லப்படுகிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இப்போ நிகழ்ச்சியை பார்க்கலாம். இலங்கையினுடைய இந்த நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று வேட்பாளர்கள் முக்கியமாக முப்பத்தெட்டு பேர் களத்தில் நின்றாலும், தமிழர் கூட்டமைப்பின் சார்பாக ஒருவர் களத்திலே நின்றாலும் மூன்று பேருக்கு இடையில தான் போட்டி. ஒன்று ரணில் விக் விக்ரமசிங் விக்ரமசிங்கே, இப்பொழுது பிரதமராக இருப்பவர். ஐக்கிய தேசிய கட்சி யுஎன்பி, அதாவது ஜே ஆர் ஜெயவர்தனேக்கு பிறகு அந்த கட்சியை தலைமையேற்று நடத்திய ரணில் விக்ரமசிங்கே இன்றைக்கு சுயேட்சையா போட்டியிடுறார். இடைக்கால பிரதமராக வந்து இலங்கையை ஓரளவு சீர் சீர் செய்தவர், இந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து ஓரளவு மீட்டு வந்தவர் ரணில் விக்ரமசிங்கே. அந்த ரணில் விக்ரமசிங்கே சுயேட்சையாக போட்டியிடுகிறார். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சார்பில் இல்லை. முன்னாள் அதிபர் அந்த சிரிமாவோ பண்டாரநாயக்கா அவங்களுடைய இலங்கை சுதந்திர கட்சியினுடைய ஆதரவு கொஞ்சம், அதே போல இந்த மைத்ரிபால சிவசேனா அவங்களுடைய ஆதரவாளர்கள், அது போக ரணில் விக்ரம கோத்தபய ராஜபக்சே அவருடைய ஆதரவாளர்கள் சிலர் என்று அந்த ஒரு கலவையான ஒரு ஆதரவோடு அவர் நிற்கிறார் ரணில் விக்ரமசிங்கே. அதே சமயம் யுஎன்பி கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நிற்பவர், களத்தில் நிற்பவர் படுகொலை செய்யப்பட்ட பிரேமதாசவுடைய பேரன் சஜித் பிரேமதாச அவர் நிற்கிறார். இந்த பக்கம் நமல் ராஜபக்ஷ, கோத்தபய ராஜபக்சே, ராஜபக்சே குடும்பத்திலிருந்து ராஜபக்சேனுடைய மகன் நமல் ராஜபக்ஷ என்ன செய்கிறாரு? அவர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட சொந்த கட்சியின் சார்பாக அவர் நிற்கிறார். இந்த இரண்டு பேருக்கும் இடையில்தான் ஏகேடி, அனுரா குமார திசநாயக்கே. யார் இந்த ஏகேடி? அதற்கு முன்பாக அவருடைய கட்சி ஜனதா விமுக்தி பெரமுனா என்ன செய்ததுன்னு பார்க்கலாம். ஜனதா விமுக்தி பெரமுனா மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, லெனின் மார்க்சிய சிந்தனையில் கொண்ட இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சியாக இலங்கையில தோன்றியது. அது எப்பொழுது என்றால், ஜனதா விமுக்தி பெரமுனாவுடைய தலைவராக இருந்தவர், அமைப்பாளராக இருந்தவர் ரோஹண விஜயவீர. இந்த ரோஹண விஜயவீர ரஷ்யாவிலும் சீனாவிலும் படித்தவர். சீனாவில் உருவாக்கப்பட்டு ஒரு புரட்சிக்கான ஆயுதமாக, புரட்சியாளராக உருவாக்கப்பட்டு அங்கிருந்து வர்றார் இலங்கைக்கு. இளைஞர்கள் முழுவதையும் அப்படியே இடதுசாரி சிந்தனை பக்கம் அவங்களை எல்லாம் திருப்பி, இந்த ஊழல் நிறைந்த இவர்களை எல்லாம் ஆயுத போராட்டத்தின் மூலம்தான் இவர்களை வெளியேற்ற முடியும், எல்லாரையும் கொன்றுங்க, அது குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேல் இருக்கிற சிங்களவர்களை கொன்று விடுங்கள், இவர்கள் எதற்கும் உதவாதவர்கள்னு சொல்லி ஒரு பிளானை பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரே நாளில் ஆரம்பித்த அந்த புரட்சி இலங்கை முழுவதும் படுகொலை நிகழ்ந்தது. இந்த ஜனதா விமுக்தி பெரமுனாவில் பல லட்சம் இளைஞர்கள் சேர்ந்தாங்க. அவங்க எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்களை சூறையாடி தாக்கி கைப்பற்றி அந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வந்து இந்த சிங்களவர்கள், குறிப்பாக இலங்கை சுதந்திரா கட்சியிலே இருந்த உள்ளூர் தலைவர்கள், அந்த மாதிரி ஆட்கள், அதே மாதிரி அந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உள்ளூர் தலைவர்கள், இவர்களையெல்லாம் தீர்த்து கட்டிவிட்டு இறுதியாக கொழும்பை நோக்கி முன்னேறினார்கள். கொழும்புலையும் பல இடங்களில் போலீஸ் ஸ்டேஷன்கள் தாக்கப்பட்டு கைப்பற்றப்பட்டு கலகம் கட்டுக்கடங்கவில்லை. அப்பொழுதுதான் அங்கே பிரதமராக இருந்த சிரிமாவோ பண்டாரநாயக, இலங்கை சுதந்திரா கட்சி தான் அப்பொழுது ஆட்சியில் இருந்தது. அந்த சிரிமாவோ பண்டாரநாயக்க எங்கெங்கே உதவி கேட்டு பார்த்தார்கள். சீனாவிட்ட கேட்க முடியாது. புரட்சி செய்து கொண்டிருப்பதே ரோகண விஜயவீர சீனாவினுடைய தயாரிப்பு. அதனால் அவங்க உடனடியாக இந்தியாவிடம் உதவி கேட்டு இந்தியாவிலிருந்து கடற்படை சென்று அந்த புரட்சியை அடி அடக்கி அதன் பிறகு அதை மீட்டு கொடுத்தாங்க. அந்த ஆட்சியை மீட்டு சிறிமாவ பண்டாரநாயக்கிட்ட கொடுத்தாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் கத்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது என்று சொல்றாங்கல்ல, கச்சத்தீவு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அதன் தொடர்ச்சியாக நடந்த ஒரு விஷயம். அது இப்பொழுது விரிவாக பேச வேண்டும், அதை இப்போ சொல்ல முடியாது. இந்த ரோகண விஜயவீரருடைய புரட்சிக்கும் அதை இந்தியா அடக்கியதற்கும் அதன் பிறகு பதினோரு லட்சம் இலங்கை தோட்ட தொழிலாளர்களுக்கு குடியுரிமை கொடுத்ததற்கும் இந்த கச்சத்தீவை அவர்களுக்கு திருப்பி கொடுத்ததற்கும் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததற்கும் ஒரு மிகப்பெரிய முடிச்சு இருக்கு. இந்த முடிச்சு எந்த தமிழக அரசியல்வாதிகளுக்கும் தெரியாது. இதை சரியாக பொருத்தி பார்க்கவே இல்லை. இந்திரா காந்தி எதற்காக கொடுத்தார்கள் என்றால் அதில் இவங்களும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இப்பொழுது களத்திலே நிற்கின்ற அனுரா குமார திசநாயக்கவுடைய கட்சியும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இலங்கை சுதந்திரா கட்சிக்கும் பங்கு இருக்கிறது, யூஎன்பியின் கட்சி இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு பல்வேறு சிக்கல்கள் நிறைந்த இந்த விஷயத்தில் பதினோரு லட்சம் இலங்கை தோட்ட தொழிலாளர்களுக்கு, மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு குடியுரிமை வாங்கிய சமயத்தில் தான் இந்த கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது. அதற்கு இன்னொரு காணொலியாக அதை பார்க்கலாம். சரியான சந்தர்ப்பத்தில் அதை நான் வெளியிடுகிறேன். இப்பொழுது இப்பொழுது உள்ள நிலை, அனுரா குமார திசநாயக இளைஞர்களுடைய மிகப்பெரிய ஆதரவை பெற்றுக்கொண்டு முன்னேறிக்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்திற்கும் மேலான வாக்குகளை வாங்கி விடுவார், முதல் கட்டத்திலேயே அவர் வென்று விடுகிறார் என்றுதான் கருத்து கணிப்புகள் கூறுகின்றன, அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. அதிலும் குறிப்பாக வடகிழக்கு இலங்கையில், அதிலும் குறிப்பாக கிழக்கு இலங்கையில் அவருக்கு பலத்த ஆதரவு காணப்படுகிறது. கிழக்கு இலங்கை என்பது இஸ்லாமியர்களும் தமிழர்களும் கலந்து வாழுகின்ற பகுதி, அதிலும் சிங்களவர்களும் இருக்காங்க. அந்த பகுதியிலிருந்து பெரும்பான்மையான வாக்குகளை ஏகேடி வாங்குகிறார். அதே போல யாழ்ப்பாணத்திலிருந்து அவர் மிகப்பெரிய அளவிலே வாக்குகளை வாங்குவாரா என்பது சந்தேகம்தான். எப்பொழுதுமே யாழ்ப்பாணம் என்பது வடக்கு மாவட்டம், அது வேற ஒரு மாதிரியான கால்குலேஷன் பண்ணுவாங்க. அதனால் அதன் இந்த வாக்குகளை முழுமையாக அவர் பெற முடியாது. ஆனால் அதே சமயம் தெற்கிலங்கையில் இருக்கின்ற கிராமத்தில் இருக்கின்ற கிராமப்புறங்களில் இருக்கின்ற இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு அபாரமான ஆதரவு காணப்படுகிறது. அதே போல கொழும்புலை இதுல ராஜபக்ஷ குடும்பம் தப்பி ஓடிய ராஜப ராஜபக்ஷ குடும்பத்திலிருந்து நமல் ராஜபக்ஷ அதே போல விக்ரம ரணில் விக்ரமசிங்கே ரணில் விக்ரமசிங்கே இப்பொழுது வரிகளை ரொம்ப அதிகமாகிட்டார். சர்வதேச நிதி நிறுவனத்திடமிருந்து, ஐஎம்எஃப்ல இருந்து, அதிலிருந்து இந்த இலங்கை பெற்ற கடனுக்காக அவங்க சொல்றதெல்லாம் கேட்டாக வேண்டும். ஆகவே வரிகளை அதிகமாக்கி விலைவாசி உயர்வு தாங்க முடியாத விலைவாசி உயர்வுல இலங்கை தாங்க முடியாத விலைவாசி உயர்வுல இலங்கை இன்றைக்கு திண்டாடி கொண்டிருக்கிறது. அதனால ரணில் விக்ரமசிங்கேக்கான ஆதரவும் குறைவாகத்தான் இருக்கிறது. புரட்சி நடந்தது, புரட்சிக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கே வந்தார் என்றாலும் அந்த புரட்சியை முன்னின்று நடத்தியது இந்த ஏகேடிங்கிற அனுரா குமார திசநாயக்க. இவர் ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார். கூலி தொழிலாளி அவங்க அப்பா. அந்த பின்னணியிலிருந்து வந்தவர் தான் ஏகேடி. இளைஞர்கள் மத்தியில் நிறைய பேசி அவர்களை தயார்படுத்தி இவர் தான் அந்த புரட்சியை, ராஜபக்ச குடும்பத்தை நாட்டை விட்டு விரட்டிய புரட்சியில இவர் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார். அதனால் அந்த இளைஞர்கள் எல்லாருமே அவருக்காக பேசுகிறாங்க, அவருக்காக மக்களை சந்தி சந்தித்து பேசுகிறார்கள். லட்சக்கணக்கான இளைஞர்கள் இலங்கை மக்களுடைய மனதை மாற்றிவிட்டால் ஏகேடியினுடைய வெற்றி என்பது தவிர்க்க முடியாது, ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், இந்தியாவும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சரி, ஏகேடி வெற்றி பெற்றால் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை எப்படி மாறும்னா, என்ன வெளியுறவு கொள்கை? இலங்கைக்கு எதுக்காக இவங்க அள்ளி அள்ளி கொடுத்தாங்கன்னா, வடக்கு இலங்கையிலும் வடக்கு இலங்கைக்கு எதற்காக அள்ளி அள்ளி கொடுத்தார்கள் என்றால், வடக்கு கிழக்கு இலங்கையில் ஆர்எஸ்எஸ் மூலமாக இந்துத்துவா, இந்த இந்துத்துவாவை மிகப்பெரிய அளவில் அளவில் கொண்டுகிட்டு வர்றதுக்காக ஆர்எஸ்எஸ் மிகப்பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கொழும்புலே வாழுகின்ற இந்திய வம்சாவளி தமிழர்களிடமும் ஆர்எஸ்எஸ் வேரூன்றி வருகிறது. இனி உங்களுடைய உங்களுக்கு அந்த இதை ஆப் அடிச்சாச்சு, அணு ஏகேடி வந்தார் என்றால் ஆர்எஸ்எஸ் அங்கிருந்து வெளியேற்றப்படும். அதுதான் இங்கே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கெட்ட செய்தி. இந்தியாவில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கெட்ட செய்தி ஏகேடி வந்துட்டார்னா. ஏன்னா அது முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட் அரசாக மாறிவிடும். இது ஒரு மிகப்பெரிய கெட்ட செய்தியாக இந்தியாவுக்கல்ல, இந்தியாவை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் இது மிகப்பெரிய தலைவலி. ஏன்னா அவர் நிச்சயமாக ஆர்எஸ்எஸ் அந்த அமைப்பை அங்கிருந்து வெளியேற்றுவது, அவர்களை ஒடுக்குவது என்ற கொள்கையை நிச்சயம் முன்னெடுப்பார். ஏற்கனவே இந்த பௌத்த மத பிட்சுக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் ஆர்எஸ்எஸ் செய்கிற வேலையை பார்த்து. ஆகவே நிச்சயம் ஆர்எஸ்எஸ்க்கு அங்கே இடம் இருக்காது. அடித்து துரத்தி அடித்து விரட்டப்படுவார்கள் ஆர்எஸ்எஸ் அங்கிருந்து. போய் புடுங்க வேண்டியதா, இங்கே வந்து புடுங்க வேண்டியதா ஆர்எஸ்எஸ் காரங்கள் எல்லாம். இதுதான் இந்திய அரசுக்கு கிடைக்கின்ற ஒரு கெட்ட செய்தி. மற்றபடி ஏகேடி வெற்றி பெற்றால் அது தமிழீழத்திற்கு எந்த மாதிரியான செய்தியாக அமையும்னா, அவங்க குறி முக்கியமாக தனித்தமிழீழம், தமிழீழத்தை அவர் எப்படி ஒத்துக்கொள்வார்? தனித்தமிழீழத்தை அவர் ஒத்துக்கொள்ள மாட்டார். இலங்கைக்குள் சுயாட்சி தீர்வு தான், அதைத்தான் காண்பார் அவர். தமிழீழ தனித்தமிழீழம் என்பதே காணல் நீர், அது கனவு, அது ஒருபோதும் அது நிறைவேறவே முடியாது என்பது வேறு பிரச்சனை. ஆகவே அவர் தேசிய உணர்ச்சி கொண்டவர். அதிலும் குறிப்பாக இலங்கை முழுவதும் பொது உடைமை சித்தாந்தத்தின் கீழ் வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். ஆகவே ஏகேடி கிட்ட இருந்து நீங்கள் தனித்தமிழீழம் அதையெல்லாம் நீங்கள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே தனித்தமிழீழ கூக்குரல், தனித்தமிழீழ கோஷமெல்லாம் இந்தியாவுக்குள்ளே அடங்கிவிடும். அந்த சூழ்நிலை தான் அங்கே உருவாகும் ஏகேடி வெற்றி பெற்றால். அது நூறு சதவீதம் எழுதி வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஏகேடியினுடைய வெற்றி மோடி ஆட்சிக்கு, மோ குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி சங்கி கும்பலுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிடியாகத்தான் வந்து விழும். வேறு எந்த ரணில் விக்ரமசிங்கே வந்தாலும் நமல் ராஜபக்சே வந்தாலும் இவங்க பேரம் பேசி அதுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. ஆனால் ஏகேடி அப்படி அல்ல, அது சித்தாந்த ரீதியாக அவர் நிற்பவர். இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை முழுவதுமாக கருவறுக்க நினைப்பவர், முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான் பொது உடைமை கட்சிக்காரர்கள். ஆகவே அவர் வெல்ல வேண்டும் என்பது நம்முடைய ஏகேடி வெல்ல வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமாக நாம் அதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்போதான் நாம் வெளியிடுகின்ற காணொலி ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தாக லைக் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.